தமிழர் ஆட்சி பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். சீமான் அவர்களை வந்து ஒழிச்சு ஆகணும், அவரை ஒழிச்சு கட்டிடுவேன், ஒரே ஒரு ஃபோன் என்கிட்ட இருந்தால் போதும், சீமான் அவர்கள் அரசியலே காலி பண்ணிடுவேன் அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருண்குமார் அவர்கள் தான். வருண்குமார் அவர்கள் இப்போ பயங்கரமான ஒரு அசிங்கத்தை பட்டிருக்காரு அப்படின்றது ஒன்று இருக்குது. சீமான் அவர்களுக்கும் வருண்குமார் அவர்களுக்கும் பெரிய சண்டை ஒன்று போயிட்டு இருந்தது. ஆனால் அந்த சண்டை கொஞ்ச நாள்ல வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கேஸ் வந்து ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேன்சல் பண்ணியிருந்தாங்க. மறுபடியும் வருண்குமார் அவர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மதுரை ஹைகோர்ட்டில் வந்து இதை வந்து மனு தாக்கல் பண்ணியிருந்தாரு. இந்த மனுவை விசாரிச்ச நீதிபதி என்ன பண்ணிட்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் ஒரு வழக்கா, தயவு செஞ்சு எடுத்துட்டு போங்கன்னு காரி திருப்பி அனுப்பிச்சிட்டாராம். இதுல வந்து மிகப்பெரிய அசிங்கப்பட்டிருக்காரு அப்படின்றது ஒன்று இருக்கு. சீமான் அவர்கள் சொல்லும் போது என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து வருண்குமார் அவர்கள் கண்டிப்பா அவர் வந்து இது மனநல மருத்துவர்கிட்ட போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் ஏற்கனவே ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. எனவே வந்து இதனால வந்து என்ன சொன்னாருன்னு தெரியல, நீதிபதி மனநல மருத்துவர் போய் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னாரா இல்லையான்றதெல்லாம் தெரியல. எனவே சீமான் அவர்களை ஒழிக்கணும்னு ஒரு பெரிய க்ரௌடு கிளம்புச்சு. அந்த க்ரௌடெல்லாம் இப்போ எங்க இருக்காங்க அப்படின்னு தெரியல. விஜயலட்சுமி, அதுக்கு முன்னாடி வந்து அந்த ஒரு லட்சுமியில ஒரு லட்சுமி வந்தாங்க. அவங்க இத்தனை லட்சுமிகள் சேர்ந்துமே சீமான் அவர்கள் ஒன்றும் பண்ண முடியல. அதே மாதிரி வருண்குமாரை வச்சு சீமான் அவர்கள் ஒழிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணாங்க. அதுவுமே வந்து தவிடுபடி ஆயிடுச்சு, ஒன்றுமே இல்லாமல் ஆயிடுச்சு. அந்த கேஸ் வந்து ஒன்றுமே இல்லாமல் ஆயிடுச்சு. சீமான் அவர்கள் மேலே இருந்த களங்கம் எல்லாத்தையுமே சீமான் அவர்கள் பேசியே அது அவரோட அரசியல் தாங்க முக்கியம். அவரை நீங்கள் தாக்கி பேசலாம், அவர் அரசியல் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்றத தான் சீமான் அவர்கள் ஒரு வாட்டி ப்ரூவ் பண்ணிட்டு இருக்காரு. இந்த அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு இதெல்லாம் தேவையா வருண்குமார்? சீமான் அவர்கள் என்ன பண்ண, சீமான் அவர்களுக்கு வந்து நான் வந்து காசு வாங்குவேன், அவர்கிட்ட அவரை வந்து அவரோட அரசியல் ஒடுக்குவேன்னு சொன்ன நீங்கள் எங்கே இருக்கீங்க? இப்போ உங்களை பற்றி எந்த ஊடகமாவது பேசுதா, நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க அப்படின்றது யாருக்காவது தெரியுதா அப்படின்றது தான் வருண்குமார் அவர்களுக்கான கேள்வியாக இருக்குது. எனவே மொத்தத்தில் கேவலப்பட்டு படுத்தியிருக்காங்க வருண்குமார் அவர்களை ஹைகோர்ட் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. எனவே நீதிபதி அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இதை பற்றி நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்றது மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்கள்.